அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் குழித்துறை மறை மாவட்டம் தேனருவி மீடியா சார்பாக இனிய கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்தது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, தந்தது மகிழ்ச்சியை நம் இதயங்களிலும் இல்லங்களிலும். விண்ணகம் விட்டு மண்ணகம் வந்த மாபரன் இயேசுவினுடைய பிறப்பு நம் வாழ்விற்கு நிறைந்த ஆசீரை கொண்டு வருவதாக. இந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் நம்மை தியானிக்கவும் நம் வாழ்வுக்கு தேவையான ஆசீரையும் கொண்டு வருகிறது. உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள், நிகழ்ச்சியை கண்டுகளிப்போம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எமது தூய சவேரியார் கத்தோலிக்க பொறியியல் கல்லூரி சார்பாக மனமார்ந்த கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாபரன் மனிதனாக பிறந்து மனிதத்தின் மாண்பினை சிறப்பித்துள்ளார். அனைத்து மனிதர்களும் சமம், எல்லோரும் நிறைவாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற உண்மையை நமக்கு இப்பிறப்பின் வழியாக சொல்லி இருக்கின்றார். எனவே ஜாதி இன ஏற்றத்தாழ்வுகளை களைந்து மதங்களுடைய மொழியினுடைய பிரிவினைகளை மறந்து அனைவரும் இணைந்து வாழக்கூடிய வாழ்வுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். எல்லோரும் இணைந்து பயணிக்க திருத்தந்தை கொடுத்திருக்கக்கூடிய அழைப்பினை நிதர்சனமாக்க இணைந்து பயணிக்கும் நிறைவாழ்வு சமூகமாக நாம் மாற இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு ஊக்கமும் உறுதியும் தர உங்கள் அனைவரையும் இன்னொரு முறை வாழ்த்திக் கொள்கின்றேன். இந்த அழகான கிறிஸ்து பிறப்பு விழா பாடல்கள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் கிறிஸ்துவனுடைய நல்ல செய்தியையும் கொண்டு வருகின்றது. கேட்டு மகிழ உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஒரு வானம் சிரிக்கிறது, இந்த பூமி ரசிக்கிறது, நடுவானில் வண்ண கோலம்தான். ஒரு பாடல் ஒலிக்கிறது, இசைதானே இனிக்கிறது, இது தூதர் என்ன கோலம்தான். இவர் கண்ணின் ஓரத்தில் நான் கருணை கண்டேனே, இவர் விழியின் ஓரத்தில் நான் விடியல் கண்டேனே. இவர் யாரோ, இவர் யாரோ, என் மெசியாதானோ. இவர் யாரோ, இவர் யாரோ, என் மெசியாதானோ. ஒரு மேக கூட்டம்தான் துளி மெல்ல போடட்டும், இயேசுபாலன் கண்கள் மூடட்டும். அந்த ராக கூட்டம்தான் புது மெட்டு போடட்டும், பாலும் தேனும் மண்ணில் ஓடட்டும். இது பூக்கும் காலம்தான், இசை கேட்கும் காலம்தான், இயேசு நம்மை மீட்கும் காலம்தான். இது போற்றும் காலம்தான், துதி சாற்றும் காலம்தான், வேதம் சொல்லி வாழ்த்தும் காலம்தான். பனி காற்று வரும், இசை ஊற்று வரும், தூதர் கூட்டம் வரும், மெல்ல பாட்டும் வரும். இவர் யாரோ, இவர் யாரோ, என் மெசியாதானோ. இவர் யாரோ, இவர் யாரோ, என் மெசியாதானோ. ஒரு வானம் சிரிக்கிறது, இந்த பூமி ரசிக்கிறது, நடுவானில் வண்ண கோலம்தான். ஒரு பாடல் ஒலிக்கிறது, இசைதானே இனிக்கிறது, இது தூதர் என்ன கோலம்தான். ஊர் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் இயேசு மட்டும் நேசர் என்பேனே. சிலர் பாலன் என்றாலும் சிலர் ராஜன் என்றாலும் நானோ இவரை தேவன் என்பேனே. பொன்னும் போழமும் இவர் அன்புக்கீடில்லை, தன்னை முற்றும் தந்து விட்டாரே. ஒரு ஆசனமில்லை, உயராடையும் இல்லை, என்னை தேடி வந்து விட்டாரே. அந்த ஆத்தொழுவில் வந்த பாலகன்தான் எந்த உள்ளத்தினில் இன்று பிறந்து விட்டார். இவர் யாரோ, இவர் யாரோ, எம் மெசியாதானோ? இவர் யாரோ, இவர் யாரோ, எம் மெசியாதானோ? ஒரு வானம் சிரிக்கிறது, இந்த பூமி ரசிக்கிறது, நடுவானில் வண்ண கோலம்தான். ஒரு பாடல் ஒலிக்கிறது, இசைதானே இனிக்கிறது, இது தூதன் என்ன கோலம்தான். இவர் கண்ணின் ஓரத்தில் நான் கருணை கண்டேனே, இவர் விழியின் ஓரத்தில் நான் விடியல் கண்டேனே. இவர் யாரோ, இவர் யாரோ, எம் மெசியாதானோ? இவர் யாரோ, இவர் யாரோ, எம் மெசியாதானோ? இவர் யாரோ, இவர் யாரோ, எம் மெசியாதானோ? இவர் யாரோ, இவர் யாரோ, எம் மெசியாதானோ?
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
சிணுங்கும் பனியே சில்லென்ற காற்றே, வணங்கி பணிந்தே சீராட்டவா.
விடிவெள்ளி தாரகை விழி மின்னி ஜொலிக்க, விண்ணவர் மகிழ்ந்தே பண்பாடவா.
தனி சரிசா தனி சரிசா
எங்கும் ஆனந்தமே,
சரித்திரம் பிறந்தது
என்றும் சந்தோஷமே.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. அழகு மகனின் வரவே வரமோ, அகிலம் செய்த புண்ணியமோ.
அமைதி முகத்தில் விடியலின் ஒளியோ, அன்பின் முகவரி மண் குடிலோ.
பாதை மாறும் மந்தையை மீட்டிடும் அன்பின் ஆயனிதோ.
ஆயர்கள் கண்டார்கள் அங்கே ஒரு அதிசயம், அளவில்லா இன்பத்தை கொண்டாடிட.
பாமரன்
பாதங்கள் தேடி
பாலனை
நாம் போற்றுவோம்.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. மண்ணின் மடியில் பூவின் தளிரோ, புன்னகை மேலே ஒளி சுடரோ.
புனித மகனின் புன்னகை துளியில் பூமி புதிதாய் குளிர்ந்தெழுமோ.
நேசம் கொண்டு நம்மை காத்திடும் வாழ்வின் மீட்பரிதோ.
மனுகுல பாவத்தை என்றென்றும் போக்கிட மனுமகன் மண்ணில் பிறந்தாரின்றே.
பாக்களால்
வாழ்த்துக்கள் பாடி
பூக்களால்
கொண்டாடுவோம்.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
சிணுங்கும் பனியே சில்லென்ற காற்றே, வணங்கி பணிந்தே சீராட்டவா.
விடிவெள்ளி தாரகை விழி மின்னி ஜொலிக்க விண்ணவர் மகிழ்ந்தே பண்பாடவா.
தனி சரிசா தனி சரிசா
எங்கும் ஆனந்தமே
சரித்திரம் பிறந்தது
என்றும் சந்தோஷமே.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
நமக்கொரு மீட்பர் பிறந்துள்ளார் வருவீர், இளந்தளிர் காலை அரும்பிடும் வேளை வணங்கிடுவோம், அன்பில் பணிந்திடுவோம். இனி அச்சம் என்பதில்லை, வானகமே நம் எல்லை, பூமியின் முகமும் மாறும் பொலிவு பெறும். நமக்கொரு மீட்பர் பிறந்துள்ளார் வருவீர், இளந்தளிர் காலை அரும்பிடும் வேளை வணங்கிடுவோம், அன்பில் பணிந்திடுவோம். இனி அச்சம் என்பதில்லை, வானகமே நம் எல்லை, பூமியின் முகமும் மாறும் பொலிவு பெறும்.
சப்ப பமகரி கமப்பா
கம பத த ப ம பத நி ச நி சா
நிசகரி சனி சரி கா நிசரி சா பமகரி சனி சப்ப பமகரி கமப்பா கம பத த பம பத நி சரி சா நிசகரி சனி சரி கா மகரி சனி பனி சரி சா ம பத ப பமகரி சனி.
மகரி ச நி ப ம பத ப உன்னதத்தில் மகிமை, மனங்களில் அமைதி, வானவர் பாடல் கேட்கிறதே. நம்பிக்கை கொண்டோர் அணி திரண்டெழுவர், அவர் பாதம் பற்றும் நாட்கள், பாதைகள் எங்கும் பூக்கள், அன்பின் நறுமணம் வீசும், அமைதி பெறும்.
மம ப ப ப ப மம ப ப ப ப க ம ப சா சா ச நி ரி ச நி பா.
பாப கா கா கரி கம கரி ச கரி ச நி ரி ச நி த ம ப த நி சா.
சதனி பாதானி சரி மகா
நி ப த ம ப ரி ம ப நி ச கரி
காமரி கா
நீ ரி நி ப
கமத ப த நி ரி சா ப த நி ச ரி நி ச கரி ரி க ம க க ம க ரி ச ப ம ம ரி நி ரி நி ப நி ப ம ரி க ம ப நி ச க ம த நி ச ம ப த நி ச.
காலங்கள் பலவாய் காத்திருந்தவர்கள் மனம் குளிரும் நாள் மகிழ்ந்திடுவீர். எழுந்தது இளங்கதிர் ஆக மகிழ்ந்திடுவீர். இது அன்பின் காலம் என்போம், புது பாதைகள் விரியும் என்போம், ஒரு மனதுடனே பாடி வாழ்த்திடுவோம். நமக்கொரு மீட்பர் பிறந்துள்ளார் வருவீர், இளந்தளிர் காலை அருந்திடும் வேளை வணங்கிடுவோம், வந்து பணிந்திடுவோம். இனி அச்சம் என்பது இல்லை,
வானகமே நம் எல்லை,
பூமியின் முகமும் மாறும், பொலிவு பெறும்.
ஆ ஆ ஆ.
கமபசா கமபரி கரி கரி சரி ரி சரி க ப ம ப ம க ம கரி சா. ஆ ஆ குடிலில் பிறந்த இயேசுபாலா, என்ன வேண்டும் நீ சொல்வாய்? இதய குடிலை உனக்கு தந்தேன், ஏற்பாயா எந்தன் எளிய இதயம் ஏற்பாயே. குடிலில் பிறந்த இயேசுபாலா, என்ன வேண்டும் நீ சொல்வாய்? இதய குடிலை உனக்கு தந்தேன், ஏற்பாயா எந்தன் எளிய இதயம் ஏற்பாயே.
த ப ம க ப க ரி ச ச ரி க ரி க ம க ம ப ம ப த த நி நி ச. பணமும் பொருளும் புகழும் சேர்ந்த பகட்டு வாழ்வை வெறுக்கும் பாலா. பணமும் பொருளும் புகழும் சேர்ந்த பகட்டு வாழ்வை வெறுக்கும் பாலா. உடைந்த எந்தன் வாழ்வை தந்தே, உடைந்த எந்தன் வாழ்வை தந்தே, உறவின் தேவா ஏற்பாயே. குடிலில் பிறந்த இயேசுபாலா, என்ன வேண்டும் நீ சொல்வாய்? இதய குடிலை உனக்கு தந்தேன், ஏற்பாயா எந்தன் எளிய இதயம் ஏற்பாயே. சனி தனி சரி சா சனி தனி சரி சா சனி த ப ம ப க ப ம க ரி ச நி ரே ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச நி ரி ச. பொன்னும் தூபமும் வெள்ளை போழமும் உந்தன் பாதம் அன்று தந்தார். பொன்னும் தூபமும் வெள்ளை போழமும் உந்தன் பாதம் அன்று தந்தார். அன்பில் கனிந்த நெஞ்சம் தந்தே, அன்பில் கனிந்த நெஞ்சம் தந்தே, அன்பின் உருவே ஏற்பாயே. குடிலில் பிறந்த இயேசுபாலா, என்ன வேண்டும் நீ சொல்வாய்? இதய குடிலை உனக்கு தந்தேன், ஏற்பாயா எந்தன் எளிய இதயம் ஏற்பாயே. தனி மத கமரி க சரி கம த மக மகரி கரி சனி சரி. குடிலில் பிறந்த இயேசுபாலா, ச ச ரி ரி நி ரி ச ச த த நி நி ம த நி ச நி த ப ம க ம ப. என்ன வேண்டும் நீ சொல்வாய். க ம ரே க ச ரி நி ச த நி ச ரி க. இதய கூடிலே உனக்கு தந்தேன் ஏற்பாயோ எந்தன் எளிய இதயம் ஏற்பாயே. சரி மக ப ம த ப த நி ச ரி ச.
பரபர பப்பம் பம் பரபர பப்பம் பம் பரபர பப்பம் பம் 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 பரபர பப்பம் பம் பரபர பப்பம் பம் பரபர பப்பம் பம் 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 பம். சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பனி பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே, பனி பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்தது, காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்தது, குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே, மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே, குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பர பர ப ப ப பர பர ப ப ப பர பர ப ப ப ப ப ப ப பர பர ப ப ப பர பர ப ப ப பர பர ப ப ப ப ப ப ப.
அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கின்றேன். கிறிஸ்து பிறப்பு ஒரு மகிழ்ச்சியின் பிறப்பு, ஒரு விடியல். காரிருள் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். அதுபோன்று நமக்கு ஒரு விடியல் தருகின்ற ஒரு கிறிஸ்து பிறப்பாக அமைகின்றது. கிறிஸ்துனுடைய பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, நிறைவான மகிழ்ச்சியை தருகிறது. அன்பு, அமைதி, சமாதானம் என்கின்ற அடிப்படையில் நாம் வாழ நமக்கு கற்றுத்தருகின்றது. பழைய ஏற்பாட்டிலே மன்னிப்பு இவையெல்லாம் இல்லாமல் இருந்ததை பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே ஒருவரை ஒருவர் அன்பு செய்து மகிழ்ந்து வாழ பாலன் இயேசு நம்மை அழைக்கின்றார். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் நாளாக அமைய உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்கும் ஒரு முறை கூட கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன்.
பர பர ப ப ப பர பர ப ப ப பரம் பர ப பம் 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 பம். பரம் பர ப பம் பம், பரம் பர ப பம் பம், பரம் பர ப பம் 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 பம். சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னி மரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே.